ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, இப்பொழுது மிகுந்த மனவேதனைக்கு ஆளாகி இருக்கின்றாய். நீ நம்பிய ஒருவர் உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டார் என்று மனம் வருந்திக் கொண்டிருக்கிறாய். உன்னை காயப்படுத்திய அவரை நான் அவர் இல்லத்திற்கே சென்று தண்டனை வழங்க புறப்பட்டிருந்தேன். ஆனால் என் தங்கமே, நான் அவர் இல்லத்திற் சென்று கண்ட காட்சி எனக்கே மிகவும் வியப்பாக இருந்தது. என் கண்களாலேயே அதனை நம்ப முடியவில்லை. என் குழந்தையே, நான் என்ன நடந்தது என்று சொல்கிறேன், அப்போது நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, உன்னை காயப்படுத்தி விட்டு சென்றவருக்கு நேர்ந்தது என்னவென்று நான் உனக்கு தெளிவாக சொல்கிறேன். என் குழந்தையே, நிச்சயமாக நீ மன சந்தோஷத்தை பெறுவாய். உன் தாயானவள் உனக்கு மன நிம்மதியை தந்துவிட்டேன் என்ற சந்தோஷத்தில் நானும் இன்று உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குவேன். என் தங்கமே, நீ அவர் மீது அதீத அன்பு வைத்திருந்தாய். அவரை மட்டுமே உலகம் என்று நம்பிக்கொண்டிருந்தாய். அவரை சுற்றி சுற்றி வந்தாய். அவரை விட்டால் வேறு உலகமே இல்லை என்ற நிலையில் நீ இருந்து கொண்டிருந்தாய். ஆனாலும் உன்னுடைய உண்மையான அன்பிற்கு தகுதியானவர் அவர் இல்லை என்பதை ஒரு கட்டத்தில் அவர் உனக்கு நிரூபித்து விட்டார். என் குழந்தை, நீ தவறான முடிவையும் எடுக்க துணிந்திருந்தாய். அன்று உனக்கு நான் கொடுத்த தைரியத்தால் தான் இன்று நீ நான் பேசும் இந்த வாக்கினை கேட்டு கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, வாழ்க்கை என்பது உனக்காக இந்த வராகி அம்மா அழகாக செதுக்கி தந்தது. நீ அதனை நல்லபடியாக வாழ்ந்து முடிக்க வேண்டும். அதில் ஏற்படுகின்ற சோதனைகளையும் வேதனைகளையும் நீ தாண்டி வந்துவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை நல்லபடியாக கரை சேர்க்கும் என்பதை என் குழந்தை நீ நன்றாக உணர்ந்து விட்டாய். உனக்கு யார் துரோகம் செய்தார்களோ, யார் உன்னை காயப்படுத்தினார்களோ அவர்கள்தான் தண்டனை அனுபவிக்க வேண்டுமே தவிர என் குழந்தை நீ ஒருபோதும் எந்த தண்டனையையும் அனுபவிக்க கூடாது. ஏனென்றால் அதற்கு அவர் காரணமாக இருக்கும்போது நீ ஏன் அதற்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டும்? என் குழந்தை, என்னிடம் வந்தாய். நீ என்னிடம் வந்து அழுது புலம்பினாய். அம்மா, எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள், நான் அவரே என் உலகம் என்று நம்பியிருந்தேன் என்று இதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு தகுந்த தண்டனையை என் தாய் நீதான் வழங்கிவிட வேண்டும். என் மனதை சாந்திப்படுத்து தாயே, என்னால் தாங்க முடியாமல் நான் ஏதாவது செய்து விடுவேனோ என்ற எண்ணம் என்ற அச்சம் எனக்குள் தோன்றுகிறது என்று என் குழந்தையின் மன வருத்தத்தை என்னிடம் நீ தெரிவித்தாய். என் தங்கமே, உன்னுடைய வேதனைகள் எல்லாவற்றையும் ஒரு தாயாக நான் நன்கு புரிந்து கொண்டேன். நீ உனக்குள் இருக்கின்ற அனைத்து மன கவலைகளையும் நீ உன் தாயாக நினைத்து என்னிடம் பகிர்ந்து கொண்டாய். உனக்கு நல்ல ஆறுதல்களையும் தருவதுதான் உன் தாயானவள் என்னுடைய தலையாய பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கும் போது நான் உன்னை அப்படியே விட்டு விடுவேனா என்ன? என் குழந்தையை ஏமாற்றியவர்களை, என் குழந்தையின் மனதை காயப்படுத்தியவர்களுக்கு நான் தகுந்த தண்டனையை வழங்காமல் விட்டு விடுவேனா என்ன? நான் ஒரு கை பார்த்து விடலாம் என்று அவர் இல்லத்திற்கு செல்ல துணிந்தேன். நான் அங்கே சென்று அவருக்கான தண்டனையை வழங்கிவிடலாம் என்று நினைத்து சென்றிருந்தேன். ஆனால் அங்கு நடந்த விஷயங்கள் வித்தியாசமாக இருந்தன. என்ன தெரியுமா? என் குழந்தையை ஏமாற்றிவிட்டு சென்றவர்கள், உன் மனதை காயப்படுத்திவிட்டு சென்றவர் யாருக்காக அப்படி செய்தாரோ, யாருக்காக உன்னை வெறுத்து ஒதுக்கினாரோ, யார் வேண்டுமென்று நினைத்து உன்னை வேண்டாம் என்று உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தாரோ, அவர் அவரால் ஏமாற்றப்பட்டு இன்று நடுத்தெருவில் வந்து நின்று கொண்டிருக்கிறார். அவர் உனக்கு செய்த வினையின் பலனை இப்பொழுது அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். நாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த தண்டனையை விட மிக பெரிய தண்டனை அவருக்கு கிடைத்திருக்கிறது. இந்த தண்டனையில் இருந்து அவரால் வெளிவர முடியாத சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் மிகுந்த மனவேதனையில் மட்டுமல்லாமல் மிகுந்த மன உளைச்சலிலும் இருந்து கொண்டிருக்கிறார். அவரால் இனிமேல் இந்த பிரச்சனையில் இருந்து ஒரு காலமும் வெளிவர முடியாது. உனக்கு செய்ய நினைத்த இந்த துரோகத்துக்கு அவர் அனுபவிக்கின்ற தண்டனை நிச்சயமாக ஏற்புடையதுதான். அதனால் என் தங்கமே, நான் அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் அனுபவிப்பது அவருடைய காலத்திற்கும் போதும் என்கின்ற அளவிற்கு கிடைத்திருக்கிறது. இனி நீ யாரை நினைத்தும் எதை நினைத்தும் வருந்தாதே. நீ இது போன்ற மனிதர்களிடம் இருந்து இது போன்ற நேரத்திற்கு நேரம் பச்சோந்தி போல தனது வண்ணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய மனிதர்களிடம் இருந்து தப்பித்து கொண்டு விட்டாய் என்று நினைத்து உன் மனதை நீ தேற்றிக்கொள்ள வேண்டும். உன் தாயானவள் நான் உன்னோடு இருக்கும்போது உனக்கு இது போன்ற மனிதர்களை அடையாளம் காட்டதான் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இது போன்ற சம்பவங்கள் நடந்தேறியது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவளுக்கு நன்றாக தெரியும், இது உனக்கு சரியான துணை அல்ல, இந்த நட்பு உனக்கு ஏற்புடையதல்ல என்பது.
அதனால்தான் சிறு சோதனைகளை வைத்து பார்த்தபோது உண்மையில் அவர் நல்லவர் அல்ல என்பது தெரிந்தது. எனக்கு தெரிந்த விஷயம் உனக்கு தெரிய வந்தது. என் குழந்தை, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை, உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நீ அவர் முன்னால் எப்படி நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை பற்றி மட்டுமே சிந்திக்க வேண்டுமே தவிர, அந்த துரோகத்தின் முன்னால் நீ எப்படி எழுந்து நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று நிரூபித்து காட்ட வேண்டுமே தவிர, நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆள் இல்லை என்று நீ அவர் முன்னால் உயர்ந்து நிற்க வேண்டும். அவர் உன்னை பார்த்து பொறாமைப்படுகின்ற அளவிற்கு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அத்தகைய சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி தருவேன். என் குழந்தை, நீ அதில் மட்டும் இனி உறுதியோடு எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க வேண்டுமே தவிர, நடந்து முடிந்ததை எண்ணி, அவர் உனக்கு செய்த துரோகத்தை எண்ணி, அவர் உனக்கு ஏற்படுத்திய காயங்களை நினைத்து வருந்திக் கொண்டிருக்க கூடாது. எல்லாம் முடிந்து போனது. முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி ஒரு காலமும் அவர் மனம் திரும்பி வந்தால் கூட ஏற்றுக்கொள்ள கூடாது. ஏனென்றால் நிச்சயமாக மீண்டும் அவர் மனதை மாற்றிக்கொள்ள வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இன்று அவர் பட்டு திருந்தினாலும் நாளை மீண்டும் இது போன்ற சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்படுவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் குழந்தையே, நீ இனிமேல் நல்ல வாழ்க்கையை வாழப்போகின்றாய். உனக்கு இந்த உலகத்திலேயே சிறந்த வாழ்க்கை துணையை நான் தேர்ந்தெடுத்து தருகிறேன். இனி நான் உனக்கு தரப்போகும் வாழ்க்கை நீ இந்த அம்மாவை நினைத்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு நல்ல வாழ்க்கையினை உனக்கு நான் அமைத்து தருகிறேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற ஏக்கங்களை எல்லாம், உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி தருகின்ற நல்லதொரு துணையை நான் உனக்கு அமைத்து தருகிறேன். இனி நடந்து முடிந்ததை எல்லாம், கடந்து போன வாழ்க்கையை பற்றி எல்லாம் நீ சிந்திப்பதில் ஒரு அவசியமும் இல்லை. அதனால் உனக்கு ஒரு பயனும் இல்லை. உன்னை விட்டு சென்றதற்காக அவர்தான் வருத்தப்பட வேண்டுமே தவிர என் குழந்தை நீ ஒரு காலமும் வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய வேதனைகளுக்கும் உன்னுடைய கஷ்டங்களுக்கும் முடிவு காலம் வந்துவிட்டது. இனி நீ வாழப்போகின்ற வாழ்க்கை அவரை நினைவில் கூட வர முடியாத அளவிற்கு நல்ல வாழ்க்கையாக உனக்கு அமைய போகின்றது. என் தங்க பிள்ளையே, இனி ஒரு காலமும் கஷ்டப்பட வேண்டாம். நீ வருத்தப்பட வேண்டாம். உன் தாயானவள் உன்னோடு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வருத்தம் கொள்ளாதே. யாரும் உனக்கு துணை இல்லை, உன்னை வழிநடத்தி செல்ல யாரும் இல்லை என்று வருந்தாதே. உன் தாயானவள் நான் உன்னை எப்பொழுதுமே அரவணைக்க காத்து கொண்டிருக்கும் போது நீ யாருடைய துணையையும் நாடாதே. உனக்கு என்ன கஷ்டம் என்றாலும் நீ என்னிடம் வந்து பகிர்ந்து கொள். என்னை அரவணைத்துக் கொள். நான் உனக்கு ஆறுதலாக என்றும் இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.